ரெண்டு பேரும் உயிர் நண்பனுங்க. ஒருத்தன்னா இன்னொருத்தனுக்கு ரொம்ப பிடிக்கும். எந்த வேலை செஞ்சாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிட்டு தான் செய்வாங்க. அவங்க பக்கத்து பக்கத்து வீட்டுல இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல தான் படுத்து தூங்குவாங்க. ஒரு நாள் கிருஷ்ணா வீட்டுல படுத்து தூங்குனா இன்னொரு நாள் ராகவா வீட்டுல படுத்து தூங்குவாங்க. ஒரு நாள் ராகவாக்கு ரொம்ப ஜுரம் வந்துச்சு. அம்மா, எனக்கு ரொம்ப குளிர் எடுக்குது, கொஞ்சம் கிருஷ்ணாவை கூப்பிடுறீங்களா? அவன் இருந்தா எனக்கு ரொம்ப தைரியமா இருக்கும். அவங்க அம்மா போய் கிருஷ்ணாவை கூப்பிட்டுட்டு வந்தாங்க. என்னாச்சுடா ராமு? ஜுரம் வந்திருக்குடா. எங்க அப்பா இப்பதான் வைத்தியர்கிட்ட போயிருக்காரு மருந்த கொண்டு வர. அன்னைக்கு முழுவதும் கிருஷ்ணா ராமுவை விட்டு எங்கேயுமே போவாம ஜுரம் குறையிற வரைக்கும் கூடயே இருந்தான். அதுக்கப்புறம் ஜுரம் குறைஞ்சதுக்கு அப்புறம் விட்டுட்டு வீட்டுக்கு போனான். இப்படியே ரொம்ப நாள் ஆச்சு. ஏதாவது வேலைக்கு போனா ரொம்ப நல்லது. இன்னும் எவ்வளோ நாளுன்னு வேலைக்கு போகாம இருக்கிறது? உன் பேச்ச எப்பாவது நான் கேட்காம இருந்திருக்கனா? சரி வா, நம்ம போய் வேலையை தேடலாம். இப்படி அவங்க பேசிக்கிட்டு கொஞ்ச தூரம் போகும்போது வழியில ஒரு மூட்டைய அவங்க பார்த்தாங்க. டேய், இங்க ஏதோ ஒரு மூட்டை இருக்குடா. எட்ரா, அது என்ன மூட்டைன்னு பார்க்கலாம். ஏய் இருடா, யாரோ இங்க போட்டுட்டு போயிருக்காங்க. எதுக்கும் நம்ம போய் பார்க்கலாம். கீழே விழு வச்சவங்க வந்து கேட்டாலும் கேட்பாங்க. அப்படி சொல்லி ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அந்த பக்கம் இந்த பக்கம் யாராவது இருக்காங்களா வருவாங்களான்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ நேரம்னு பாக்குறதுடா, ஆனா யாருமே வரல. முதல்ல நம்ம இதுல என்ன பொருள் இருக்குன்னு பாக்கலாம். ஏதாவது வேலைக்கு ஆகுற பொருளா இருந்தா யாராவது தூக்கி போட்டிருந்தாங்கன்னா. உண்மைதான்டா நீ சொல்றது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அந்த மூட்டைய திறந்து பார்த்தப்போ அதுல கட்டுக்கட்டா பணமும் நகையும் இருந்துச்சு. அதுல இருக்கிற பணம் கட்டுக்கட்டா சுருட்டி இருந்துச்சு. நகைங்க சின்ன சின்னதா இருந்துச்சு. அத பார்த்து யாரோ பாவம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சத இப்படி விட்டுட்டு போயிருக்காங்கன்னு பார்த்து கவலைப்பட்டாங்க. நம்ம ஊர் தலைவர் பூபதி ஐயா இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுக்கலாம். தொலைச்சவங்க யாராவது இருந்தா அவங்க கிட்ட வந்து வாங்கிட்டு போட்டோம். டேய், அவரை பத்தி நம்மளுக்கு தெரியாதாடா? அவரு காசை பார்த்தா அவ்வளோ ஆசைப்படுறவரு. அந்த மாதிரி இருக்கிறவரு இந்த பணத்தை தொலைச்சவங்கிட்ட கண்டிப்பா கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாருடா. ஆ சரி, அப்போ இந்த பணத்தை யாருமே பார்க்காம நம்மளே கொண்டு போய் நம்ம பக்கத்திலே வச்சுக்கலாம். யாராவது இந்த பணத்தை தொலைச்சிருக்காங்களான்னு விசாரிச்சு பார்க்கலாம். அப்படி கிடைச்சா கொடுக்கலாம். ஆ சரிடா. சரி, இதை எங்க ஒளிச்சு வைக்கிறது? எங்கடா ஒளிச்சு வைக்கிறது? நம்ம தோட்டத்திலேயே ஒளிச்சு வைக்கலாம். அங்க நம்மள தவிர யாருமே வரமாட்டாங்க. இப்படி ரொம்ப நாள் நிறைய பேருகிட்ட விசாரிச்சாங்க. ஆனா யாருமே எங்க பணத்தை தொலைக்கல அப்படின்னு சொன்னாங்க. இத பார்த்து பார்த்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கிருஷ்ணனுக்கு அந்த பணத்து மேல ஆசை வந்துச்சு. டேய், நம்ம ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த பணத்தை தொலைச்சவங்க யாருமே நம்ம முன்னாடி வரவே இல்ல. நம்ம அந்த பணத்துல கொஞ்சம் பணத்தை எடுத்து செலவு பண்ணலாம்டா.
டேய் டேய் வேணாண்டா, மத்தவங்க காசு நம்மளுக்கு எதுக்கு? அப்படி சொன்ன உடனே கிருஷ்ணா அங்கிருந்து கோவப்பட்டு போய் படுத்து நல்லா தூங்குனான். காலையில எந்திரிச்சு பாக்கும்போது கிருஷ்ணா அங்க இருக்கல. அப்ப ராகவ், அட என்ன இவன் எங்க போயிட்டான்? இவன் எப்ப எந்திரிச்சாலும் என்னையும் எழுப்புவான், இன்னைக்கு என்ன எழுப்பாம எங்க போயிட்டான்? ராகவ் எந்திரிச்சு வந்து பாக்கும்போது கிருஷ்ணா அவனோட வீட்ல இருந்தான். என்னடா கிருஷ்ணா, என்னை எழுப்பாம நீ வந்துட்ட? ஏ இல்லடா, நான் உன்னை ரொம்ப தடவை எழுப்புனேன், ஆனா நீ எந்திருக்கல. சரி தூங்குறியேன்னு விட்டுட்டு வந்துட்டேன். என்னடா அந்த காசை பங்கு போட்டுக்கலான்னு சொன்னியே, வேண்டான்னு சொன்னதுக்கு கோவம் வந்துருச்சா? ஆமாண்டா, எனக்கு கோவம்தான். டே கிருஷ்ணா, யாரது காசுன்னு தெரியல, ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருப்பாங்கல்ல. டேய், இப்ப நம்மளுக்கு பணம் தேவை அதிகமா இருக்கு. சரி தொலைச்சவங்க யாராவது வந்து கேட்டா குடுக்கலான்னு பார்த்தா அவங்க கூட வந்து கேட்கலையேடா. நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும்போது தானே அந்த காசு கிடைச்சது, அதனால நம்ம ரெண்டு பேரும் பங்கு போட்டுக்கலாம். சரிடா, ஆனா எனக்கு என்னவோ இது வேண்டாத வேலைன்னு தோணுது. சரி சரி, நான் அந்த பணத்தை கொண்டு வந்து என் வீட்லயே வச்சுக்கிறேன், சரியா? சரிடா. இப்படி ராகவா கிருஷ்ணாவும் காட்டுக்கு போய் அந்த பணத்தை கொண்டு வந்து கிருஷ்ணா வீட்ல பணத்தை எடுத்து வச்சான். நம்மளுக்கு பணம் தேவை இருந்துச்சுன்னா நம்ம மறுபடியும் தோட்டத்துக்கு போவாம வீட்லயே இந்த பணத்தை வச்சு செலவு பண்ணலாம். ராகவா வீட்டுக்கு போய் நடந்த விஷயத்த பத்தி தன்னோட அம்மா கிட்ட கூட சொன்னான். அம்மா, இந்த காசுனால கிருஷ்ணா எந்த மாதிரி அவன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேம்மா. நீ கவலைப்படாதப்பா, கிருஷ்ணா ரொம்ப நல்ல பையன், அவன் அந்த மாதிரியெல்லாம் செய்ய மாட்டான். அவனுக்கு மத்தவங்க காசு உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு கொஞ்ச நாள்ல அவனே புரிஞ்சுக்கிட்டு உன்னை தேடி வருவான் பாரு. நீங்க சொல்றது கூட உண்மைதாம்மா. இப்படி கிருஷ்ணா கொஞ்ச நாள்லயே ஏதாவது வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு பக்கத்து ஊருக்கு போய் பூபதி அப்படிங்கிற ஒரு வியாபாரிய கூட பார்த்தான். வணக்கங்க ஐயா. வணக்கம் கிருஷ்ணா, என்ன பார்த்து ரொம்ப நாளாச்சு, என்ன இந்த பக்கம்? நானும் என் ஃப்ரெண்டும் மர வியாபாரம் செய்யலான்னு பாக்குறோம், அதான் இங்க வந்தேன். ஓஹோ அப்படியா, சரி சரி, நாளைக்கு இதே நேரத்துக்கு இங்க வாங்க, யாராவது இருந்தா அவங்க கிட்ட பேசிட்டு உங்களுக்கு சொல்லி அனுப்புறேன். கிருஷ்ணாவுக்கு அந்த பணத்தை யாருமே பங்கு போட்டுக்கிறது பிடிக்கவே இல்லை. அதனால ஒண்டியாவே வியாபாரம் செய்யலான்னு யோசிச்சான். உடனே இன்னொரு நண்பனான ராஜுவை பாக்குறதுக்காக போனான். ரெண்டு நாளுக்கு முன்னாடி நீயும் நானும் வியாபாரம் செய்யலாம் அப்படின்னு பேசிக்கிட்டோம்ல, அன்னைக்கு என்னால முடியல, இப்ப என்னால முடியும், ரெண்டு பேரும் வியாபாரம் செய்யலாமா? உங்ககிட்ட கேட்டேன்ல, நீ வரமாட்டேன்னு சொன்ன உடனே நானும் இன்னொரு நண்பனும் சேர்ந்து வியாபாரத்தை ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பரவாயில்ல, இதுக்கப்புறம் மறுபடியும் வியாபாரத்தை ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா சொல்றேன். நான் மரம் வியாபாரம் செய்யலான்னு யோசிக்கிறேன். அப்படியா, சரி சரி, நம்ம ஊர்ல மரம் வியாபாரிங்க யாருமே இல்லையே. நான் பக்கத்து ஊரு பூபதி ஐயா கிட்ட பேசினேன், என்ன சொன்னாங்க?
யாரு மரம் வியாபாரம் செய்ய ரெடியா இருக்காங்களோ அவங்கள கூட்டிட்டு வந்தா வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரிடா, நாளைக்கு காலையிலேயே சீக்கிரமா நீ நான் என்னோட இன்னொரு நண்பன் போய் பார்க்கலாம். மறுநாள் காலையில மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு பூபதி ஐயாவை பாக்குறதுக்காக அவரோட கடைக்கு போனாங்க. தம்பிங்களா வந்துட்டீங்களா? வாங்க வாங்க, உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேனா. கிருஷ்ணா வந்து வியாபாரம் செய்யலாம் அப்படின்னு கேட்டான். நானும் சரக்கு கொண்டு வந்து குடுக்கறவங்கிட்ட கேட்டு பார்த்தேன். காசு எவ்வளோன்னு சொல்லுங்க ஐயா, நாங்க காசை கொண்டு வந்துட்டு மரத்தை கொண்டு போறோம். உங்களுக்கு எல்லாருக்குமே சரி அப்படின்னு தோணிச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்க, நான் அவங்க கிட்ட முடிவை சொல்லிடுறேன். சரிங்க ஐயா, நாங்க காசை எடுத்துக்கிட்டு இன்னும் மூணே நாள்ல உங்ககிட்ட வரோம். சரின்னு சொல்லி மூணு பேர் அங்கிருந்து கிளம்பி அவங்க ஊருக்கு போய் சேர்ந்தாங்க. எங்களுக்கு உன் மேலதான் சந்தேகமா இருக்கு. காசு ரெடி பண்ண எவ்வளவு நாள் பண்ணுவியோ? காசை சீக்கிரமா கொடுத்தா மட்டும்தான் வியாபாரத்தை ஆரம்பிக்க முடியும். ராஜு, நீ சந்தேகப்படுற அவசரமே இல்ல. எல்லாருக்கும் முன்னாடி நானே காசை ரெடி பண்றேன். என்ன நீ தப்பா நினைச்சிருக்க? நான் யாரோட உதவியும் இல்லாம ஒண்டியா சம்பாதிச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஓ அப்படியா? அப்படின்னா இன்னும் மூணு நாள்ல பணத்தை ரெடி பண்ணிட்டு நம்ம மூணு பேரும் பூபதி ஐயாவை பார்க்க போலாம். ராகவா அவனோட சித்தி வீட்டுல கல்யாணம் இருந்ததுனால ரெண்டு நாள் ஊருக்கு கிளம்பி போனான். அதனால கிருஷ்ணா அந்த மூட்டைய தொடாம ராகவா எப்ப வருவான்னு அவனுக்காக காத்துக்கிட்டு இருந்தான். ஊருக்கு போன ராகவா வீட்டுக்கு வந்தான். உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன் ராகவா. என்னாச்சுடா கிருஷ்ணா? நீ வந்தா காசை பகிர்ந்துக்கலான்னு பார்த்தேன். இன்னொரு தடவை யோசிடா. இனிமே யோசிக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நான் வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். அதுக்கு எனக்கு பணம் வேணும்ல. சரிடா அப்பனா பணத்தை உங்ககிட்ட தானே வச்சிருக்கேன். கிருஷ்ணா காசை எடுத்து வச்ச இடத்துக்கு போய் பார்த்தப்போ அங்க அந்த பண மூட்டையே இருக்கல. ராகவா, எடுத்து வச்ச மூட்டை காண்றது இல்லடா. என்னடா சொல்ற? நீ தானடா எடுத்து வச்ச. நீ தான் கொண்டு வந்து வீட்டுல வச்ச பங்கு போட்டுக்கலான்னு சொன்ன. நான் இந்த ஊர்ல கூட இருக்கல. அந்த விஷயம் தெரிஞ்சுதானே நீ ஏதோ ஒண்ணு செஞ்சிருக்க. எனக்கு என்னவோ உன் மேலதான் சந்தேகமா இருக்கு. நான் வந்தா எனக்கும் சேர்த்து பணத்தை கொடுக்கணும்னு நீயே பணத்தை எடுத்து வச்சு இப்ப இல்லைன்னு சொல்றியா? டேய், என்னடா சொல்ற? நான் மட்டும் பணத்தை எடுத்து வச்சிருந்தா வியாபாரத்துக்கு கொடுக்காம இருந்திருப்பேனா? இவ்வளோ நேரத்துக்கு வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்க மாட்டேன். சரி சரி, இந்த மாதிரி வார்த்தை நிறைய கேட்டிருக்கேன். எனக்கு அந்த பணத்து மேல ஆசையே இல்லை. வேணான்னு அந்த பணத்தை நீயே வச்சுக்கோ. கிருஷ்ணா ராஜுகிட்ட வந்து சேர்ந்தான். என்னடா பணத்தை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போன, இப்பவே ரொம்ப நேரமாயிடுச்சு. சீக்கிரமா வா, போய் பணத்தை கொடுத்துட்டு வரணும். காசு இல்லடா, சேர்த்து வச்ச காசை யாரோ திருடி இருக்காங்க.
எங்களுக்கு தெரியும்டா, வியாபாரம் செய்யணும்னு நீ சொன்ன உடனே உன் பேச்ச கேட்டு வந்தோம்ல. அனவசியமா உன்னை நம்பி உன் கூட வியாபாரம் செய்ய வந்துமே எங்களை சொல்லணும். அது என்னடா அப்படி சொல்ற? வியாபாரம் செய்யணும்னா எனக்கு கூட ரொம்ப பிடிக்கும். ஆனா வீட்டுல எடுத்து வச்ச பணம் காண்றது இல்லையே. அப்படியா? ஒருவேளை பணம் காணாம போயிருந்தா நீ கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பியே. அப்படி சொன்ன உடனே கிருஷ்ணா அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அதுக்கப்புறம் ஒரு இடத்துல உக்காந்துக்கிட்டு, அது கிடைக்கலன்னா நான் எப்படிதான் புகார் கொடுக்கறது? நான் முதல்லயே வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு யோசிச்சேன். சரி, ராகவ தான் பணத்தை எடுத்திருப்பான் அப்படின்னு கேட்கலான்னு பார்த்தா ராகவ அந்த நேரத்துல ஊர்லயே இருக்கல. இப்போ வேலை இல்ல, கையிலையும் பணம் இல்ல. என்ன பண்றதுன்னு தெரியாம உக்காந்துருக்கும் போது அங்க அவனை தேடி ராகவ வந்தான். கிருஷ்ணா, என்னாச்சுடா? என்ன இங்க உக்காந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? நான் மரம் வியாபாரம் செய்யலான்னு பார்த்து அதுக்கு தான் காசு கேட்டேன். இப்போ கையில வியாபாரம் செய்ய காசு கூட இல்ல. நம்ம பணம் என்னாச்சுன்னு ரொம்ப கவலையா இருக்குடா. டேய், நம்ம எடுத்து வச்ச காசு தொலைஞ்சு போச்சு அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ கவலையா இருக்கு. அதே மாதிரி இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு எடுத்து வச்ச பணம் காணாம போச்சுன்னா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஆமாண்டா, இன்னைக்கு தான் எனக்கு புரிஞ்சிச்சு. நீ எவ்வளோ தடவை சொன்னாலும் எனக்கு புரிஞ்சிருக்கல. காசை பார்த்த உடனே ஆசை வந்துருச்சு. தொலைச்சவங்களுக்கு காசு கொடுக்காம நம்மளே வச்சுக்கலான்னு நினைச்சேன். கவலைப்படாதடா, உன் வீட்ல இருந்த பணத்தை எடுத்து வச்சதே நான் தான்டா. இந்த காசை யாரு தொலைச்சது அப்படின்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன்டா. பக்கத்து ஊரு ஸ்கூல் மாஸ்டர் சேர்த்து வச்ச பணம் இது. ஒரு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச பணமா இது. அந்த பணத்தை மூட்டை கட்டி அந்த மூட்டைய மாட்டு வண்டியில கொண்டு போகும்போது இப்படி கீழே விழுந்துருச்சான். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பண மூட்டையை கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்துட்டு வரலான்னு யோசிக்கிறேன். அப்படியாடா ராகவா, அந்த பண மூட்டையை தொலைச்சவங்க யாருன்னு நீ கண்டுபிடிச்சிட்டியா? சரி, இந்த பண மூட்டையை கொடுத்துட்டு எனக்கு ஏதாவது வேலை இருக்கான்னு தேடிட்டு வரலாம் வா. உனக்கு மட்டும் இல்லடா, எனக்கும் சேர்ந்து வேலையை தேடிக்கிட்டு வரலாம். நீ இல்லாத இடத்துல நான் இருப்பேனா சொல்லு. இப்படி அவங்க வாத்தியார் வீட்டுக்கு வந்தாங்க. ஐயா ஐயா, யாராவது இருக்கீங்களா? அப்ப அந்த வாத்தியார் வெளியே வந்து, ஐயா யாருப்பா நீங்க? ஐயா, நீங்க தொலைச்ச பண மூட்டை எங்களுக்கு கிடைச்சது. அத தொலைச்சவங்க யாருன்னு கண்டுபிடிக்க எங்களுக்கு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. ரொம்ப நன்றி தம்பிங்களா. இந்த பணத்தை என் பொண்ணோட கல்யாணத்துக்கு வச்சிருந்தேன். சரிங்கப்பா, உள்ள வந்து சாப்பிட்டு போங்க. இல்லைங்க, நாங்க வேலைக்காக தேடி வந்திருக்கோம். வேலையை போய் தேடணும். தம்பி, எங்க ஸ்கூல்ல வேலை செய்ய ஆளு வேணும். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நீங்க ஸ்கூல்லையே வேலை செய்யலாம். நல்ல சம்பளமும் வரும், நல்ல பேரும் வரும். உங்களை மாதிரி இருக்கிறவங்க எங்க ஸ்கூல்ல வேலை செய்யறது எங்களுக்கு தான் பெருமை. தம்பிங்களா, எங்களுக்கு உங்களை மாதிரியான ஜனங்க தான் வேணும்பா. அப்படி சொன்ன உடனே அவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்க. அவனோட நண்பன் கெட்ட வழியில போகும்போது அவனோட நண்பனை கெட்ட வழியில போகாத மாதிரி ராகவா அவனை காப்பாத்திட்டான். நம்ம ஒருத்தருக்கு உதவி பண்ணா அந்த கடவுள் மேல இருந்து பாத்துக்கிட்டு ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நம்மளுக்கு உதவுவான். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட சந்திக்கலாம்.
பார்வதி, ரெடி ஆயிட்டியா? நம்ம சீக்கிரமா கிளம்பணும், நேரமாகுதுல. நம்ம இங்கிருந்து ஒரு இருபது மைல் தூரமாவது நடக்கணும் அப்படின்னு வீரையா தன்னோட பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான். அப்ப அவன் பொண்டாட்டி ரூம்ல இருந்து கோவமா வெளியே வந்து, ஆ ஆமாங்க, நான் கோழி கூற நேரத்துல எந்திரிச்சு ரெடி ஆயிட்டேன். என் வாழ்க்கைக்கு நல்லது கெட்டதுன்னு ஏதாவது இருக்கா? இப்படி மொனவிக்கிட்டே ரெடி ஆனா. அப்போ வீரையா, ஏண்டி என்னடி ஆச்சு உனக்கு? காலையிலேயே எதேதோ பேசுற, என்னாச்சு? ஒன்னும் ஆவலங்க. ஆமாங்க, நீங்க மூட்டை மூட்டையா சம்பாதிக்கிறீங்க, நான் எனக்கு பிடிச்ச மாதிரியே நகை நட்டெல்லாம் வாங்கி போட்டுக்கிறேன். எந்த ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போதும் போட்டுக்கிறதுக்கு நல்ல பொருளுங்க இல்ல. நான் கவலைப்பட்டுக்கிட்டு உக்காந்துருக்கேன். இப்படி நக்கலா பேசினா பார்வதி. ஐயோ பார்வதி, எதுக்காக அப்படி நக்கலா பேசுற சொல்லு பாக்கலாம். நான் ஒரு சின்ன ஸ்கூல்ல வாதியாரா வேலை செய்யறேன், அவ்வளவுதான். நான் சம்பாதிக்கிற காசுக்கு உன்னை, பசங்களை, வீட்டு பொறுப்ப எல்லாமே நான் நல்லபடியா தானே பாத்துக்கிறேன். உனக்கு தெரியலையா? ஆ தெரியும் தெரியும், எனக்கு ஏன் தெரியாது? பக்கத்து வீட்டு சுப்பாராவ் அவரோட பொண்டாட்டிக்கு எவ்வளவு நகை நட்டு வாங்கி போட்டிருக்காருன்னு தெரியுமா? அந்த வெங்கடாச்சலம் அவரோட பொண்ணுக்கு எவ்வளவு நகை நட்டை வாங்கி வச்சிருக்காருன்னு தெரியும். நான் எதுவும் பேசக்கூடாதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன், ஆனா நீ உன் வாய்க்கு வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. சரி, நேரமாகுது, கிளம்பலாம் வா. இப்படி வீரையா பார்வதியை அவசரப்படுத்தின உடனே பார்வதிக்கு இனிமே என்ன செய்யறதுன்னு தெரியாம வீரையாவோட கிளம்பி வெளியே போனா. ரோட்ல ஒரு பக்கம் குதிரை வண்டி இருந்துச்சு, ஒரு பக்கம் மாட்டு வண்டி இருந்துச்சு. பார்வதி அதை பார்த்து, ஏங்க நீங்க எனக்கு இந்த ஜென்மத்துல நகை நட்டை வாங்கி போட மாட்டீங்க, அட்லீஸ்ட் என்ன அந்த குதிரை வண்டியிலேயாவது கூட்டிட்டு போங்க. அப்படி பார்வதி கேட்ட உடனே வீரையா சரி அப்படின்னு, பார்வதி நீ இங்கே நில்லு அப்படின்னு வீரையா அந்த குதிரை வண்டிய பாக்குறதுக்காக போனா. ஏன்பா பக்கத்து ஊரு சேஷாத்ரிபுரத்துக்கு போறதுக்கு எவ்வளவு வாங்குவீங்க அப்படின்னு கேட்ட உடனே குதிரை வண்டிக்காரன், நான் உங்க கையில இருந்தெல்லாம் காசை வாங்க மாட்டேங்க, ஆனா என் குதிரை ஒரு இருபது காசாவது வாங்கும். அப்படி சொன்ன உடனே வீரையா, என்னது இருபது காசா? அந்த மாட்டு வண்டிக்காரன் வெறும் அஞ்சு காசு தானே வாங்குறாரு. அட என்னங்க, குதிரை வண்டிக்கும் மாட்டு வண்டிக்கும் வித்தியாசம் தெரியலையா? சரி சரி, அந்த மாட்டு வண்டியிலேயே போங்க. இப்படி அந்த குதிரை வண்டிக்காரன் பேசின உடனே என்ன பேசுறதுன்னு தெரியாம வீரையா தன்னோட பொண்டாட்டி பார்வதி கிட்ட வந்து, அந்த குதிரை வண்டிக்காரன் அவன் ஒருத்தனே குதிரைய வச்சிருக்கிற மாதிரி ரொம்ப திமிரா பேசுறான், வா மாட்டு வண்டியில போயிட்டு வரலாம் பார்வதி வா. இப்படி வீரையா பார்வதிக்கு பிடிக்கலனாலும் பார்வதிய ஒரு மாட்டு வண்டியில கூட்டிட்டு போனான். ஆனா பார்வதி அந்த பிரயாணம் பண்ணும்போது வீரையகிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாம கோவமா உக்காந்துருந்தா. இப்படி கொஞ்ச நேரத்திலேயே அவங்க ரெண்டு பேரும் சேஷாதிரிபுரம் கிராமத்துக்கு போனாங்க. மாட்டு வண்டிக்காரனுக்கு காசு கொடுத்து சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனாங்க. அங்க நடந்த நல்ல காரியத்துக்கு நிறைய பேரு வந்தாங்க. அங்க வந்திருக்கிற எல்லா பணக்கார பொம்பளைங்க மேலதான் பார்வதியோட பார்வையே இருந்துச்சு. இந்த உலகத்துல எல்லாரோட வாழ்க்கையும் தங்கத்துல நிறைஞ்சு இருக்கு, என்னோட வாழ்க்கையை தவிர. இப்படி பார்வதி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவளோட தூரத்து சொந்தமான பவானி அவளை தேடி வந்தா. அந்த பவானி பெரிய பணக்காரி ஆனதுனால அவளோட உடம்பு முழுக்க நகையா இருந்துச்சு. பார்வதி, எவ்வளோ நாளாச்சு உன்னை பார்த்து, எப்படி இருக்க? ஆ, நான் நல்லாதான் இருக்கேன். இப்படி பவானிய மேல இருந்து கீழே வரைக்கும் பார்த்து கேட்டா பார்வதி, பவானி நீ எவ்வளோ மாறி போயிட்டடி, புது புடவை நகை நட்டு அப்படின்னு சொன்ன உடனே பவானி சிரிச்சுக்கிட்டே, அட இது கொஞ்ச நகைதான், நீ இதுக்கே இப்படி சொல்றியே, என் வீட்டுக்கு வந்து பார்த்தா இன்ன என்ன சொல்லுவ? பவானி, உன் வீடு அவ்வளோ நல்லா இருக்குமா, ஒரு தடவை என்ன கூட்டிட்டு போறியா? எப்பவும் எதுக்கு, இப்பவே கூட்டிட்டு போறேன் வா. இதோ இங்கதான் பக்கத்துல என் வீடு, வா, இப்படி போயிட்டு அப்படி வந்துடலாம். இப்படி பவானி பார்வதிய அவளோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்காக குதிரை வண்டிய வர சொன்னா. குதிரை வண்டி ரொம்ப அழகா இருந்துச்சு. அத பார்த்த பார்வதி, அட இந்த குதிரை வண்டி எவ்வளவு அழகா இருக்கு, இவ்வளவு அழகான குதிரை வண்டிய இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்ல. இந்த குதிரை வண்டியா? இந்த குதிரை வண்டிய என்னோட வீட்டுக்காரு என்னோட பர்த்டேக்கு கொடுத்தாரு. இப்படி பவானி பார்வதியும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே பவானியோட வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. பவானியோட வீடு இந்திரயுகம் மாதிரி இருந்துச்சு. அத பார்த்து பார்வதிக்கு வார்த்தையே வரல. பவானி, உன்னோட வீடு எவ்வளோ நல்லா இருக்கு, இந்திரலோகம் மாதிரி இருக்கு. இத பார்த்தே இப்படி சொல்றியா? சரி வா, உள்ள போய் காட்டுறேன் வா. இப்படி பவானி பார்வதிய வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போன உடனே பார்வதி பவானியோட வீட்டை பார்த்து ஆச்சரியப்பட்டா. பவானி அவளோட வீடு, வீட்ல இருக்கிற விலை உயர்ந்த பொருளுங்களை காட்டிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கல்யாணம் நடக்கிற அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டா. கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் அன்னைக்கு சாயங்காலம் தன்னோட வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி மறுபடியும் மாட்டு வண்டிய கூப்பிட்ட உடனே பார்வதி கோவமா, என்னங்க மறுபடியும் மாட்டு வண்டிய கூப்பிடுறீங்களா? எல்லாரும் குதிரை வண்டியில போறாங்க. அங்க பாத்தீங்களா, எல்லாரும் குதிரை வண்டியில தான் வீட்டுக்கு போறாங்க. அவங்க முன்னாடி நீங்க என்ன மாட்டு வண்டியில கூட்டிட்டு போறீங்களா? எனக்கு அவமானமா இருக்கு, மாட்டு வண்டியில கூட்டிட்டு போனா நான் வரமாட்டேன். இப்படி பார்வதி அடம் பிடிச்சதுனால வீரையா என்ன பண்றதுன்னு தெரியாம குதிரை வண்டியே பேசி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். பார்வதி வீட்டுக்கு வந்து அவளோட வீட்டை பார்த்து, இந்த பவானியோட வீட்டு முன்னாடி என் வீடு பிச்சைக்கார வீடு தான். அவ பணக்காரி, வெறும் நகை நட்டு தான் இருக்கும் அப்படின்னு யோசிச்சா வீட்டுக்குள்ள எவ்வளோ பொருளை வச்சிருக்கா. எப்படி ஆனாலும் சரி, வாழ்ந்தா அப்படி வாழணும். அப்படி பார்வதி யோசிச்சு அதுக்கேத்த மாதிரி மறுநாள்ல இருந்தே வீரையாவுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருந்தா. ஏங்க, நான் புது புடவை வாங்கி எவ்வளோ நாளாச்சு, எனக்கு புது புடவை வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தா. அப்போ வீரையா, அட என்ன பார்வதி, எதுக்காக இப்ப புடவை? நடுவுல இப்ப கல்யாணம் கூட இல்லையே. என்னங்க, பண்டிகை இருந்தாதான் புது புடவை வாங்கி கொடுக்கணுமா என்ன? நீங்க நேத்து அங்க பாத்தீங்கல்ல, எல்லாரும் எவ்வளவு நல்ல புடவை கட்டியிருந்தாங்கன்னு. ஏன் புடவைய பாத்தீங்களா எவ்வளவு பழசா இருக்குன்னு? எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, எனக்கு இப்போ புது புடவை வேணும், அவ்வளவுதான். இப்படி பார்வதி வீரையாவுக்கு தொந்தரவு கொடுத்ததுனால என்ன பண்றதுன்னே தெரியாம பட்டணத்துக்கு வீரையா கூட்டிட்டு போய் பார்வதிக்கு புது புது புடவை வாங்கி கொடுத்தான். அத பார்த்து வீரையா, பார்வதி, அவ்வளோ விலை இருக்கிற புடவை நம்மளுக்கு என்னத்துக்கு? என்னங்க பண்றது, நான் எது தொட்டாலும் விலை இருக்கிற புடவைங்க தான் கண்ணுக்காகப்படுது. அப்படி சொல்லி பார்வதி அங்க இருக்கிற விலை அதிகமா இருக்கிற புடவைய தான் பார்த்தா. அதுக்கப்புறம் அவங்க வீட்ல பெரிய பீர்வா அப்படின்னா எதுவுமே இல்லைன்னு, அப்பப்பப்பா, இந்த வீட்ல ஒரு நல்ல காட்ரேஜ் கூட இல்ல, ஏங்க எனக்கு புது காட்ரேஜ் வேணுங்க. பீர்வாவா? இப்ப எதுக்கு? இப்ப நம்மளுக்கு காட்ரேஜோட தேவை என்ன இருக்கு? என்ன தேவையா? என்னங்க சொல்றீங்க? எல்லாரோட வீட்ல எவ்வளவு பொருளுங்க இருக்கு அப்படின்னு. இப்படி பார்வதி வீரையா கிட்ட அவ வீட்டுக்கு தேவையான ரொம்ப காஸ்ட்லியான பொருளுங்களை வாங்கி போட்டா. வீரையா சேர்த்து வச்ச காசு நிதானமா காலியாச்சு. பார்வதி மட்டும் மத்தவங்களுக்கு போட்டா பொட்டி போட்டு போட்டு நிறைய பொருளுங்களை வாங்கி வச்சா. அத பார்த்த வீரையா, பார்வதி, மரத்துக்கு ஏத்த மாதிரி தான் காத்து இருக்கணும். சின்ன மரமா இருந்தாலும் அதிகம் காத்து வேணும் அப்படின்னா அந்த மரம் வளராம விழுந்துதான் போகும். எப்படி இருந்தாலும் நீங்க வாத்தியாரு தானே, சொல்ல சொன்னா இந்த மாதிரி நிறைய டைலாக சொல்லுவீங்க. இப்படி பவானி வீரையாவோட பேச்சையே கேட்டுக்கிட்டு இருக்கல. இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வீரையா இருந்தாப்புல இருந்து வீட்டுல ஒரு நாள் நடந்து போகும்போது மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான். பார்வதி அவனை கூட்டிட்டு போய் ஒரு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து விட்டான். டாக்டர் வீரையாவை சோதிச்சு பார்த்து, பாருமா, உங்க வீட்டுக்காருக்கு தலையில ஒரு பெரிய கட்டி இருக்கு, உடனடியா அத ஆபரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே பார்வதிக்கு என்ன பண்ணணும்னு தெரியாம, அப்படி சொல்லாதீங்க, நீங்க தான் எங்க வீட்டுக்காரரை எப்படியாவது காப்பாத்தணும். அப்போ அந்த கட்டிய ரிமூவ் பண்றதுக்கு கம்மினா ஒரு ஒரு லட்ச ரூபா காசாவது செலவாகும் அப்படின்னு சொன்ன உடனே பார்வதி அவங்களோட பேச்ச கேட்டு, என்னது லட்சமா? இவ்வளோ கஷ்டப்படுற குடும்பத்துக்கு லட்ச ரூபா அப்படின்னா எங்க இருந்துங்க நான் கொண்டு வந்து கொடுக்கறது? இங்க பாருமா, நம்ம கையில ஒண்ணுமே இல்ல, லட்ச ரூபா இருந்தா கூட்டிட்டு வாங்க அப்படின்னு டாக்டர் சொன்ன உடனே பார்வதி அந்த காசுக்காக எவ்வளோ பேருகிட்ட போய் கேட்க ஆரம்பிச்சா.
ஆனா யாருமே கொடுக்கல. அப்போ பார்வதி தன்னோட வீட்ல இருக்கிற விலைவாசியான பொருளுங்களை விக்கலாம் அப்படின்னு பெரிய பிளான் போட்டா. ஐயோ, நான் அவர்கிட்ட ரொம்ப விலை உயர்ந்த பொருளுங்களை வாங்கி போட்டிருக்கேன். கடன்காரங்களுக்கு கடன் கட்டணும், என்னதான் பண்றதோ இப்படி சொல்லி ரொம்பவே கவலைப்பட்டா. அப்போ அவ வேலை செய்யற அந்த விஷயம் தெரிஞ்சு நிறைய பேரு அவங்க கையிலான காசை கொண்டு வந்து வீரையாவுக்கு வைத்தியம் செஞ்சாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே வீரையா நல்ல சரியாயிட்டான். என்ன மன்னிச்சிடுங்க, நீங்க எவ்வளவுதான் சொன்னாலும் நான் தான் உங்க பேச்சு கேட்காம சும்மா உங்க கையில இருந்து காசை செலவு பண்ண வச்சுட்டேன் அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. அப்போ வீரையா, பார்வதி, அதுக்குதான் நான் உனக்கு நேத்தே சொன்னேன், எல்லா மரத்துக்கும் ஒரே மாதிரி தான் காத்துன்னு. இப்பவாவது உனக்கு புரியுதா? நம்மள மாதிரி ஜனங்களுக்கு இந்த மாதிரி பெரிய புயல் மழைன்னு வந்திருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படி சொன்னான் வீரையா. இப்படி அன்னையிலிருந்து பார்வதி தன்னோட கோரிக்கைய அந்த பக்கம் வச்சு தன்னோட புருஷன் சொன்ன மாதிரி வாழ்க்கையை நடத்தினா. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோடு சந்திக்கலாம்.